ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆட்டுக்கால் வாங்கி குழம்பு வைக்கிறேன். ஆட்டுக்கால் பாயா மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் வந்து முடியெலாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துருங்க. இப்போ ஒரு குக்கரில் சேர்த்து மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி விட்டு நல்லா வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு விசில் வரைக்கும் வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் திறந்து பார்த்து வேகலைன்னா திரும்பவும் வந்து வேக வச்சுங்க. இப்போ தண்ணி விட்டு வேக வச்சுப்போம். இது நல்லா சாப்பிடும்போது உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இடியாப்பத்துக்கு, ஆப்பத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம தொட்டுட்டு சாப்பிட்லாம். இப்போ இது வந்து குக்கரை வந்து மூடி ஒரு பன்னெண்டு விசில் நான் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து இப்போ தாளிச்சுப்போம். வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம், ரெண்டு மீடியமான தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாணலில் வந்து எண்ணெய் விட்டுப்போம். நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுங்க. இதோட நான் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து வெங்காயத்தையும் சேர்த்து நம்ம வதக்கிப்போம். சோம்பு நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயத்தை சேர்த்துப்போம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தக்காளி வந்து மீடியமான தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து வதக்கிப்போம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதோட வதக்கிட்டு இதில் வந்து இந்த ஆட்டுக்கால் குழம்புக்கு வந்து தேவையான அளவு மிளகாத்தூள் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுரும். கலந்து விட்டு நல்லா வந்து கொஞ்சம் தண்ணி, அதாவது ஒரு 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 டம்ளர்லேருந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுப்போம். ஏற்கனவே அதில் வர தண்ணி விட்டுருக்கோம். அதனால் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி விட்டு இதில் உருளைக்கிழங்கு சேர்த்து வேக வச்சுக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுப்போம் நம்ம. இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி நல்லா வெந்துருச்சு. நல்லா எனக்கு வந்து பஞ்சு மாதிரி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தாளித்து உருளைக்கிழங்கு வேக வச்சோம்பாங்க, அதையும் இதோடு சேர்த்து கொட்டி வச்சிருவோம். கொட்டிட்டு நல்லா கொதிக்க வச்சுப்போம். இதில் வந்து நான் வந்து ஒரு பாதிக்கும் கம்மியாக தேங்காய் எடுத்து அதில் சோம்பு கசகசா சேர்த்து அரைச்சி அப்படியே வந்து கையால் சக்கை இல்லாமல் புழிஞ்சிட்டு இந்த பாலை மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சாவே குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ வந்து இதில் வந்து நான் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இது நீங்கள் வந்து இடியாப்பத்துக்கு சாப்பிட்லாம். அதோட வந்து வீட்டில் ஆப்பம் செஞ்சிங்கன்னா ஆப்பத்துக்கு சாப்பிட்லாம். தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப உடம்பு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இதில் வந்து கிராமத்து ஸ்டைலில் வந்து நீங்கள் வந்து சில பேருங்க பருப்பு சேர்த்துப்பாங்க. கொஞ்சமாக துவரம் பருப்பு அப்படி சேர்த்து துவரம் பருப்பு, கடலை பருப்பு எது வேணாலும் அது அதேமாரி செய்கிறவங்களும் இருக்காங்க. நீங்கள் அதேமாரி வேணாலும் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆகிடுச்சி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.